கோவையில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் தபால் தலை சேகரிப்பு ஆர்வலர்கள் சேகரித்த தபால் தலைகள் காட்சிப்படுத்தி விளக்கம் அளிக்கப்பட்டன. அதனை விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகளை பிரதிபலிப்பதில் முதன்மையாக இருப்பது தபால் தலைகள். இது அச்சடிக்கப்பட்ட காலங்களை நினைவுபடுத்துவதோடு மட்டுமின்றி அதில் இடம்பெற்றிருக்கும் நபர்களை பற்றி அறிய முற்படுவதன் மூலம் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவுகின்றன. தபால் தலைகளை சேகரிப்பது, அதனை மையமாக வைத்து ஆராய்ச்சி செய்வதற்கான முறை பிலடெலி ஆகும். இந்நிலையில் கோவையில் தனியார் கிளப் சார்பில் பிலடெலி எனப்படும் தபால் தலை சேகரிப்பாளர்களின் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு தாங்கள் சேகரித்த தபால் தலைகளை காட்சிப்படுத்தியது மட்டுமல்லாமல் அது குறித்து விளக்கமும் அளித்தனர்.
இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை பற்றி ஒரு சீரீஸ் ஆஃப் ஸ்டாம்ப்ஸே வந்திருக்கு. ஸோ நீங்கள் அதை மட்டுமே கலெக்ட் பண்ணி அந்த ஸ்டாம்ப் மேலே இருக்கிற ஒரு ஒருத்தரை பற்றி படித்தாங்க கூட நம்ம என்டையர் இந்தியன் இண்டிபெண்டன்ஸோட ஹிஸ்ட்ரியே நம்ம புரியும்.
இந்த சந்திப்பில் பிரிட்டனால் வெளியிடப்பட்ட மிகவும் அரிதான மற்றும் விலைமதிப்பு மிக்க உலகின் முதல் அஞ்சல் தலையான பெனி பிளாக் ஸ்டாம்ப் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. மேலும் ராமாயண நிகழ்வுகள் குறித்து வெளியிடப்பட்ட அஞ்சல் தலைகள், விடுதலை போராட்ட நிகழ்வுகள் மற்றும் தலைவர்களின் நினைவாக வெளியிடப்பட்ட அஞ்சல் தலைகள் இடம்பெற்றிருந்தன.
ஒரு இது பென்னி பிளாக்னு சொல்லுவோம். பென்னி பிளாக்குங்கிறது வந்து யூகேல இங்கிலாந்தில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்த stamp. It's a priceless stamp. அதோட கேட்டலாக் வேல்யூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பவுண்ட்ஸ். இப்போ என்னோட கலெக்ஷனில் வந்து Ramayana stamps all over the world அதை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம்.
ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் நான் கலெக்ட் பண்ணுறேன்னா நான் வந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து தான் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வேணும்னா இப்போ கிடைக்காது. ஸோ டீலர்ஸோ இல்லை சேல், ஆன்லைன் சேலோ, ஆன்லைன் சேலில் கூட இப்போ தான் டூ தௌசண்ட் டென்லலாம் கூட அப்படி கிடையாது. ஸோ இந்த மாதிரி எக்ஸிபிஷன்ஸில் கொண்டு வருவாங்க, தேடிட்டே இருக்கணும். அது திடீர்னு பார்த்தா ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு நம்ம ரொம்ப நாள் தேடிட்டு இருக்கிறது வந்து கிடைக்குதுங்கும் போது ஒரு ஜாக்பாட். இப்போ கிடைக்குதுங்கும் போது அந்த சந்தோஷம் நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது.
தபால் தலைகள் என்பது வெறும் சொற்ப ரூபாய் கொடுத்து வாங்கும் பொருள் அல்ல என பூரிப்படையும் அஞ்சல் தலை சேகரிப்பாளர்கள் அவற்றின் நகர்வுகளை பிரதிபலிக்கும் காலச்சுவடுகள்தான் இந்த அஞ்சல் தலைகள் என பெருமிதமடைகின்றன. சன் செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தியாளர் மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.